சார், இப்போ கவுண்டர் சமுதாயத்துக்குள்ளேயே உட்கட்சி, அதாவது உட்ஜாதி பிரச்சனைகள் இருக்கா?
கட்டாயம் இருக்குது. இப்போ நாங்கள் வேட்டு கவுண்டர் சமுதாயம், சரிங்களா? ஜாதி சண்டிலே வேட்டு கவுண்டர் இருக்கு. ஆனால் எடப்பாடி வந்து கொங்கு வேளாளர் தான் இருக்கும். அதே மாதிரி வந்து நாட்டு கவுண்டர் இருக்காங்க. எப்படி நாட்டு கவுண்டர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறும்ப கவுண்டர் இருக்காங்க, சரிங்களா? இது இந்த பகுதியில் வன்னியர்லாம் வன்னியர் கவுண்டர் சொல்லுவாங்க.
அண்ணாமலை இதுல வராது.
அண்ணாமலை வந்து கொங்கு வேளாளர், சரியா? இது மாதிரி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது வந்து இப்போ அதை இப்போ மிந்தி இப்போ என்ன 36 நமக்கு நம்மள கட்சி ஆரம்பிச்சதுக்கு தான் கொங்கு வேளாளர் வேற வேட்டு கொண்டு வராங்க தெரியுது, அடையாளப்படுத்துது. இது எல்லாம் மிந்தி அண்ணா ஜனா அம்மா அம்மா இருக்கிற போல தான் எல்லா கவுண்டர் ஒன்று சொல்லி எல்லா கவுண்டரோட மொத்த வாக்களையும் இவங்களை பின்புலமா காமிச்சிட்டு இவங்க எம்எல்ஏவும் மந்திரியாவும் தொடர்ந்து வராங்க.
யாரு கொங்கு வேளாளர் மட்டும்.
ஆமா, மட்டும் தான் வராங்க. அதுலயும் நீங்க டீட்டெயில் போனா செந்தல படத்தல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள உட்பிரிவுகள் நிறைய இருக்கு. அது அவங்களோட டாமினேட் அதிகமா இருக்கு.
ஒட்டுமொத்தமா ஒரு பிம்பம் தெரியுது என்னன்னா, ஒரு தவறு செய்தாலோ ஒரு பிரச்சனை வந்தாலும் கவுண்டருங்கிற அந்த பிம்பம் தானே வருது.
உண்மை உண்மை.
அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு கேட்கறேன். இப்போ உங்களை போன்ற இப்போ வேற பிரிவுல இருக்கக்கூடிய கவுண்டர் இல்லையே, வேற பிரிவுல இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க.
அதாவது நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், கவுண்டர்னு சொன்னா வேட்டு கவுண்டர் தான், கொங்கு வேளாளர் தான். அவங்க நான் மெயின் அதில் மெயின் பதிவு பண்றேன்.
அப்படி அதுல கவுண்டர் வராது
அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கவுண்டர் பட்டம் கிடையாது, சரிங்களா? அந்த எங்களுக்கு மட்டும் தான் கவுண்டர் பட்டம் இருக்கு.
உங்களுக்கு மட்டும்தான்.
எங்களுக்கு வந்து குடும்ப கவுண்டருக்கு கவுண்டர் இருக்கு, ஊராளி கவுண்டர் கவுண்டர் இருக்கு. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா நீங்க அதாவது இது மூணு பேட்டி மூலமா கூட சொல்லிக்கிறேன். அந்த கொங்கு நாட்டோட முதல் கவுண்டர், அதாவது கொங்கு நாட்டோட முதல் கவுண்டர், அதாவது போர் வந்த காலத்தை புறம்போய் பதுங்காது காவுண்டதால் இந்த கவுண்டர் என்ற பெயர் உண்டு.
இல்ல நிறைய மக்கள் அப்படிதான் நினைச்சிருக்காங்க. நீங்க சொன்னா எனக்கு தெரியுது.
இதுதான் போருக்கு போறப்ப வந்து வீரமரணம், அதாவது நெஞ்ச நிமித்தி ஒரு எவ்வளவு பெரிய படையா இருந்தாலும் சரி அதை எதிர்த்து உயிர் நீத்தார்கள் பாத்தீங்களா, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் கவுண்டர் பட்டம். 8ஆம் நூற்றாண்டு கிடைச்சது தலைவர். இதுக்கு முன்னாடி கவுண்டர் பட்டம் கிடையாது. 8ஆம் நூற்றாண்டு பட்டம் வந்து பட்டம் கிடைச்சது. அந்த பட்டம் யாருக்கு கிடைச்சதுன்னா வேட்டு கவுண்டர் கிடைச்சது. இந்த நாட்டோட முதல் முதல் குடி வேட்டு கவுண்டர், வேடர், மலைவாழ் வேடர், புன்னம் வேட்டு கவுண்டர், புழு வேட்டு கவுண்டர், வேட்டைக்காரர், வேட்டைக்கார நாய்க்கர், இதெல்லாம் வேட்டு கவுண்டரோட உட்பிரிவுகள். 8 பிரிவு.